ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்? நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து நம்ம ஆர்சிபி அணிக்கும் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்டாக இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து பெங்களூரில் வந்து நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் டாஸ் வந்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மழையின் காரணமாக 14 ஓவர் போட்டியாக நடைபெற்றது. ஸோ இதன் காரணமாக டாஸ் வின் பண்ண பஞ்சாபோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து எப்போவுமே பேட்டிங் எடுப்பார். ஆனால் வந்து மழையின் தாக்கத்தின் காரணமாக பவுலிங் எடுத்தார்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் பவுலிங் எடுத்ததன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம ஆர்சிபி அணி வந்து பார்த்திங்கன்னா 95 ரன் அடித்து 9 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் டாப் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டிம் டேவிட் வந்து 50 ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். அதே போல் நம்ம கேப்டன் ரஜித் பட்டிதார் வந்து 23 ரன் அடித்தார். ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் வந்து டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்து ஆர்சிபிக்கு வந்து இருந்தாங்க. நம்ம பஞ்சாபோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா நம்ம மார்க்கோ யான்சன் வந்து 2 விக்கெட்டு, நம்ம யுஸ்வேந்திர சஹல் வந்து 2 விக்கெட்டு, மேக்ஸ்வெலுக்கு பதிலாக களமிறக்கப்பட்ட ஹர்ப்ரீத் பிரார் வந்து அவர் வந்து 2 விக்கெட்டு, அதே போல் அர்ஷ்தீப் சிங் வந்து 2 விக்கெட்டு, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பேட்லெட்டுங்கிற பிளேயர் அவர் வந்து அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதான் வந்து பஞ்சாபோட விக்கெட் டேக்கர்ஸ் பட்டியலாக வந்து இருக்குது. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 14 ஓவரை முடித்து 95 ரன்களை அடித்து 9 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. ஸோ இதன் காரணமாக 96 ரன்கள் அடித்தால் வெற்றி அப்படிங்கிற இலக்கோடு களமிறங்கிய பஞ்சாப் கிங்ஸ் அணியால் வந்து பார்த்திங்கன்னா 12.1 ஓவரில் வந்து 96 ரன்களை எட்டி 5 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஒரு நல்ல வின்னை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் வந்து யார் டாப் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சாபை சேர்ந்த நெகல் வதேரா அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 19 பால் 33 ரன் அடித்து மேட்ச் அவர் அவங்க பக்கம் கொண்டு போயிட்டார். ஸோ அவர் தான் வந்து இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணம் வந்திருக்காரு தான் நான் சொல்லுவேன். இதில் வந்து நம்ம பஞ்சாப் கிங்ஸோட பேட்டிங் எடுத்து பார்த்தோம்னா அவர் தான் 33 அடித்து டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தார். அதே போல் பிரியன்ஷ் ஆர்யா தான் ரெண்டாவது டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தார். அவர் வந்து 16 ரன் அடித்தார். அவர் தான் ஓப்பனிங்கில் வந்து ஒரு ஒரு இம்பெட்டஸ் கொடுத்தாருன்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூரோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா, ஆர்சிபியோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா ஜாஸ் ஹாசல்வுட் வந்து 3 விக்கெட்டு, புவனேஸ்வர் குமார் 2 விக்கெட்டு. ஸோ இந்த ரெண்டு பவுலர்ஸுக்கு வந்து வேறு யாரும் வந்து விக்கெட் எடுக்க முடியல. ஸோ அதுதான் வந்து ஆர்சிபி தோற்றதுக்கு மெயின் காரணம்னு நான் சொல்லுவேன். பட் ஆர்சிபி வந்து கொஞ்சம் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு 110 ஒரு 130 அடிச்சிருந்தாங்கன்னா இந்த வின்னிங் ஸ்கோராக இருந்திருக்கும். பட் அவங்களால வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அமைக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து பஞ்சாப் கிங்ஸோட ஃபீல்டிங் வந்து தரமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து நேற்று வந்து தன்னோட ஹோம் கிரவுண்டில் வந்து தன்னுடைய தொடர்ந்து ஹேட்ரிக் தோல்வி வந்து ஆர்சிபி வந்து பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க வின் பண்ண எல்லா மேட்சையும் வந்து வெளியில் தான் வின் பண்ணியிருக்காங்க. அவே மேட்சஸ்லாம் வின் பண்ணிக்கிறாங்க. ஹோம் மேட்சஸில் வந்து அவங்க வின் பண்ணவே இல்லை.
ஸோ இது வந்து போக போக எப்படி பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து இம்பேக்ட் ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் போடுங்க எனக்கு கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றியின் காரணமாக பஞ்சாப் கிங்ஸ் வந்து ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறிட்டாங்க. ஸோ முதல் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டெல்லி அணியும், ரெண்டாவது இடத்துல பஞ்சாப் அணியும், மூணாவது இடத்துல குஜராத் டைட்டன்ஸ் அணியும், நான்காவது இடத்துல நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியும், அஞ்சாவது இடத்துல வந்து ஸோ நான்காவது இடத்துல வந்து ஆர்சிபி அணியும், ஐந்தாவது இடத்துல எல்எஸ்ஜி அணியும், ஆறாவது இடத்துல கொல்கத்தா அணியும், ஏழாவது இடத்துல நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணியும், எட்டாவது இடத்துல ராஜஸ்தான் அணியும், ஒம்போதாவது இடத்துல சன்ரைசர்ஸ் அணியும், 10வது இடத்துல சிஎஸ்கே அணியும் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளாக வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து 7 7 மேட்ச் ஆடிட்டாங்க. இப்போ வந்து நம்ம டெல்லியும் குஜராத் அணியும் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது மேட்ச் வந்து இன்றைக்கி ஆட போகிறாங்க. ஸோ அதுதான் வந்து இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு வந்து எட்டாவது மேட்சை வந்து லக்னோ அணியும் ராஜஸ்தான் அணியும் ஆட போகிறாங்க. ஸோ இனிமேல் நடக்க போகிற ஒவ்வொரு மேட்சும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும், யார் பிளே ஆஃப் போவாங்க, உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸ் போடுமா நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.